Hi friends, welcome to Trendy mass. Ilakkiya சீரியலில் வரும் எபிசோடில் இலக்கியா கேரக்டரில் நடிக்கிறவங்களோட பயோகிராஃபியாக டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். இலக்கியா சீரியலில் இலக்கியா கேரக்டரில் நடிக்கிறவங்களோட நிஜ பெயர் சாம்பவி குருமூர்த்தி. இவங்க டிசம்பர் 26, 1992 ஆந்திராவில் பிறந்திருக்காங்க. இப்போ இவங்க சென்னையில் தான் இருக்காங்க. இவங்க ஒரு கிராஜுவேட்டட். இவங்க தனது கல்லூரி படிப்பை சென்னையில் இருக்க உமன்ஸ் கிறிஸ்டின் காலேஜில் முடிச்சிருக்காங்க. இவங்க மாடலாக அவங்க கெரியரை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. சில விளம்பர படங்களில் நடிச்சிருக்காங்க. சின்ன திரையில் முதல் முறையாக 2014 தாமரை அப்படிங்கிற சீரியல் மூலமாக அறிமுகமானாங்க. இதையடுத்து நெஞ்சத்தை கில்லாதே சீரியலில் ஆக்ட் பண்ணியிருக்காங்க. இதை தொடர்ந்து தெலுங்கில் 2016 மல்லீஸ்வரிங்கிற சீரியலில் ஆக்ட் பண்ணியிருக்காங்க. அடுத்து 2018 சன் டிவியில் டெலிகாஸ்டான கண்மணி சீரியலில் ஆக்ட் பண்ணி அதன் மூலமாக பிரபலமாயிருக்காங்க. 2022 ஜெமினி டிவியில் தெலுங்கு மொழியில் டெலிகாஸ்டான சாதனாங்கிற சீரியலில் நடிச்சிட்ருக்காங்க. இந்த சீரியல் இப்போவும் டெலிகாஸ்ட் ஆகிட்டுருக்கு. இந்த சீரியல் 500 எபிசோடுகளை தாண்டி டெலிகாஸ்ட் ஆகிட்டுருக்கு. வெள்ளித்திரையில் 2023 ராகவா லாரன்ஸ் நடிப்பில் வெளிவந்த ருத்ரன் படத்தில் ஆக்ட் பண்ணியிருக்காங்க. இதை தவிர சன் டிவியில் டெலிகாஸ்டான வணக்கம் தமிழா ஷோ பண்ணியிருக்காங்க. இப்போ சன் டிவியில் பிரபலமாக போயிட்டுருக்க இலக்கியா சீரியலில் ஹேமா பிந்து அவங்கள ரீப்ளேஸ் பண்ணி இலக்கியா கேரக்டரில் இவங்க ஆக்ட் பண்ண போகிறாங்க. இந்த வீடியோ பற்றின கமெண்ட்டுகளை மறக்காமல் நம்ம கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனையும் கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.